அன்பு மாணவர்களே, குருவால் 3 வீடுகளை பாவக சுபத்துவப்படுத்த முடியும். ஆனால் அனைத்து கிரகங்களையும் ஒரு கிரகத்தை தவிர்த்து, ராகு கேதுக்கள்ல எங்கேயாவது ஒண்ணு மாட்டோம். குரு 7 கிரகங்களை கூடுதலாக சுபத்துவப்படுத்துவார். ஒரே நிலையில் குரு 7 கிரகங்களை சுபத்துவப்படுத்துவார். அந்த ஒரு கிரகம் வேற என்ன ஒரு கிரகத்தோட சுபத்துவமாக தான் அந்த jaathakam கொடுத்து வச்சிருக்கிறது. குரு என்கின்ற ஒரு கிரகம் மிக உயர்நிலை கிரகம். ஒரு நிலையில் 3 பாவகங்களை முழுமையாக சுபத்துவப்படுத்தும். அந்த இடத்துலதான் 2, 6, 10ன்னு வர்றோம். இந்த இடத்துல தான் நான் போட்ட முக்கோணம். குருவால் மட்டுமே அந்த 2, 6, 10 அமைப்புகளை இணைக்க முடியும். குருவை தவிர வேற எந்த கிரகத்தாலும் இணைக்க முடியாது. குருதான் எல்லாம், தலைமை கிரகம் அவர் தான். அந்த 10ஆம் பாவத்துல மட்டும் அவரை பத்தி அப்படியே புரிஞ்சுக்கணும். அதாவது சில நிலைகளை நிறைய லைவ்ல சொல்லியிருக்கிறேன். எந்த கிரகத்தையும் குரு சுபத்துவப்படுத்தவில்லை எனில், எந்த கிரகமும் ஒரு ஜாதகத்தில் சுபத்துவமாக இல்லை எனில், அந்த குரு 2, 6, 10ஆம் இடங்களோடு தொடர்பு கொண்டால் அவர் நிச்சயமாக நிதித்துறை, வங்கித்துறை, நீதித்துறை, டீச்சிங் அது இதுல இருப்பார் அப்படின்னு சொல்லுவேன். 100% சரியா இருக்கும். லைவ்ல சொல்லல. என்னை போல என்னுடைய மாணவர்களும் ஒரு நாள் லைவ் நடத்தணும் சொல்லணும். டக்கு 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 லைவ்ல மட்டும் இது வரைக்கும் 2000 ஜாதகத்துக்கு மேல இந்த அமைப்புல தான் நீங்க இருப்பீங்கன்னு சொல்லி போட்டிருப்போம். ஒரு ஜாதகம் கூட தப்பு இல்லை இல்லையா? அதற்கெல்லாம் இந்த கணிதங்கள், இந்த சமன்பாடுகளை ஓரளவுக்கு நல்லா நம்ம உணர்ந்துக்கிறது தான் காரணம்.